அனைவருக்கும் வணக்கம். 5/12/2025 விநாயகர் சஷ்டி விரதம். இந்த நாள்ல ஒரு அருகம்புல்லும் ஒரு ரூபாய் நாணயம் போதும். நீங்க நினைச்சது எந்த வேண்டுதலா இருந்தாலும், உங்களுக்கு குழந்தை வரம் வேண்டுமா, அல்லது வீடு வாங்கணுமா, அல்லது வேலை வாய்ப்பு கிடைக்கணுமா, இல்லை எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் 100% நடந்தே தீரும். அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். பிள்ளையாருக்காக நம்ம சங்கடகர சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தின்னு விரதம் இருப்போம். இது என்னங்க விநாயகர் சஷ்டி விரதம்னு ஒன்று சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது பிள்ளையார் பெருங்கதை விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஆனா விநாயகர் பெருமானுக்குரிய விரதங்களை இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விரதம். இந்த கார்த்திகை மாசம் தேய்பிறை பிரதமையில தொடங்கி மார்கழி மாசம் வளர்பிறை சஷ்டி வரையும் இருக்கக்கூடிய நாள் தான், அதாவது 21 நாள் தான் இந்த பிள்ளையார் பெருங்கதை விரதம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு விரதம். இந்த விரதமானது பில்லையார் நோன்பு, பிள்ளையார் கதை விரதம் அப்படின்னு பல பெயர்களில் சொல்லுவாங்க. விநாயகர் பெருமானுக்கு நீங்க விரதமா மலர்களை சாத்தி அவர்களுக்கு நெய்வேத்தியம் வச்சு அவருக்கு படைக்கணும் அப்படின்னு எல்லாம் இல்லைங்க. உங்களால முடியல அப்படின்னா அருகம்புல் இருந்தாவே போதும். அந்த அருகம்புல் வைத்து நீங்க விநாயகர் பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னாவே அவர் நீங்க கேட்டதை கொடுப்பாரு. இந்த அருகம்புல்லுக்கு ஏன் அவ்வளவு சக்தின்னு உங்களுக்கு தெரியுமா? யாசினி தேவி அப்படிங்கிற தேவ மங்கை விநாயகரை திருமணம் செய்யணும் அப்படின்னு கடுமையா தவம் இருக்கிறான். ஆனா விநாயகர் பெருமான் அவளோட கடுமையான தவம் கண்டும் திருமணம் செய்து கொள்ள மறுத்துறாரு. அதனால ரொம்ப யாசினி தேவி மனமுடைந்து போறா. அதனால விநாயகர் பெருமான் அவளோட கடும் தவத்தை மெச்சி அவளை தனக்கு விருப்பமான ஒரு பொருளாக அருகம்புல்லாக மாற்றி தன்னுடனேயே இரு அப்படின்னு வரமளிப்பதாக புராண கதைகள் சொல்லுது. அதனால அருகம்புல் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானுக்கு உரிய ஒரு பொருளாக மாறியது. இந்த அருகம்புல் பாருங்களேன், எவ்வளவு காலம் மழை இல்லைனாலும் காஞ்சு போகாது. கொஞ்சம் மழை பெஞ்சா போதும், உடனே நீர் பட்டதும் அப்படியே துளிர்த்து விடும். அது போல நம்ம எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சரி சோர்ந்து போகாம நம்பிக்கையோட கடவுளை கும்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் விலகும். நல்ல சக்தியை தேக்கி வைத்து தீய சக்தியை விலக்கக்கூடிய தன்மை இந்த அருகம்புல்லுக்கு இருக்கு. இந்த 21 நாட்களும் விநாயகருக்காக விநாயகர் பெருங்கதை விரதம்னு இருப்பாங்க. 21 நாட்களும் உங்களால விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் இது தொடங்கக்கூடிய நாள்ல கடைசி நாள்ல விரதம் இருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு விநாயகர் பெருமானோட அருள் கிடைக்கும். தொடங்கக்கூடிய அந்த முதல் நாள் தேய்பிறை பிரதமை அன்று நீங்க விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாலே விநாயகர் பெருமான் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். இறுதி நாள் அந்த விநாயகர் பெருங்கதை விரதத்தோட இறுதி நாளாக சொல்லக்கூடிய நாள்ல நீங்க முழு உபவாசம் இருக்கலாம். இல்ல ஒரு பொழுது உபவாசம் இருந்து விரதத்தை முடித்து கொள்வது நல்லது. இப்ப இந்த அருகம்புல்லை வச்சு எப்படி நம்ம பரிகாரம் செய்வது இந்த விநாயகர் சஷ்டி விரத நாள்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த விநாயகர் சஷ்டி விரத நாள்ல இந்த அருகம்புல்லை வைத்து நம்ம வழிபடுவதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள் சாபம், பித்ரு தோஷம் அப்படிங்கிறது எல்லாம் நீங்க பெற்று நம்ம வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். இந்த நாள்ல பிள்ளையார் கதை, விநாயகர் புராணம், விநாயகர் கவசம் இதெல்லாம் நீங்க பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னா விநாயகர் பெருமான் நீங்க கேட்ட வரத்தை கொடுப்பார். நம்ம ஒரு காரியத்துல வெற்றி அடையணும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய தடைகளை முதல்ல நம்ம போக்கணும். அந்த தடைகளை போக்கணும் அப்படின்னா தான் அந்த காரியத்துல நம்ம வெற்றி அடைவோம். இந்த தடைகளை போக்குவதற்கு இந்த விநாயகர் பெருமான் உதவுவார். அதனாலதான் விநாயகரை விக்னேஷ் அப்படின்னு சொல்லுவோம். விக்னம் அப்படின்னா கஷ்டம், தடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போக்குவதனாலதான் விநாயகர் பெருமானை விக்னேஸ்வரர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப நம்ம ஒரு காரியத்துல வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சிலரோட அனுமதியோ உதவியோ ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ஒரு தொழில் ஆரம்பிக்க போறோம்னா அந்த தொழில் ரீதியாக நம்ம பலரையும் சந்திப்போம். அப்ப அவங்களோட ஹெல்ப் நமக்கு வேணும் அப்படின்னு யாராவது ஒருவரால நம்மளுடைய காரியம் நடைபெறணும், அவங்கனாலதான் நமக்கு இந்த காரியம் நடக்கும், அப்பதான் இந்த தொழில வெற்றி பெறுவோம், அப்பதான் இந்த தொழில் சக்சஸ்ஃபுல்லா ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை தவற விடாதீங்க. அது போல வேலை கிடைக்கணும், திருமணம் ஆகணும் இப்படியெல்லாம் நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப இதற்கு அன்றைய தினம் அதிகாலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து காலையில தலையோடு குளித்து விட்டு விநாயகர் பெருமானுக்காக இந்த பூஜை, இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தலை குளிக்க முடியல அப்படிங்கிறவங்க நீங்க உடம்புக்கு குளித்து விட்டு செய்யலாம். அதாவது உடல் உபாதை இருக்கிறவங்க, ஏஜ் ஆனவங்க மட்டும்தான் உடலோடு குளித்து விட்டு செய்யணும். மற்றவங்க தலை குளித்து விட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தீட்டு காலங்களில இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னா செய்யவே கூடாது. மாதவிடாய் தீட்டு, பிறப்பு இறப்பு தீட்டு இப்படி இருந்தால் செய்யவே கூடாது. கணவன் மனைவி தீட்டு என்றால் குளித்துவிட்டு தலையுடன் குளித்துவிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு அருகம்புல்லும் ஒரே ஒரு ரூபாய் நாணயம் இருந்தால் போதும். விநாயகர் பெருமானுக்காக நைவேத்தியமாக உங்களால என்ன வைக்க முடியுமோ எது வேணாலும் வைங்க. கற்கண்டு, நட்ஸு, வாழைப்பழம், பேரிச்சம்பழம், அவல் வைக்கலாம். இப்படி எது வேணாலும் வச்சு நீங்க விநாயகர் பெருமானுக்காக அன்றைய தினம் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஒரு அகல் விளக்குலேயோ இல்லைன்னா குத்து விளக்கோ காமாட்சி விளக்கோ இதுக்கு எந்த இதுவும் வந்து இல்லைங்க. நீங்கள் எந்த விளக்கு வேண்டுமானாலும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். பிறகு அருகம்புல் சிறிது கொண்டு வந்து வச்சிருங்க. இந்த அருகம்புல்ல ஒவ்வொன்றா நம்ம ஒன்று விநாயகர் பெருமானோட நாமத்தை வந்து சொல்லி விநாயகருக்கு அர்ச்சனை செய்யணும். எனக்கு விநாயகர் பெருமானோட நாம எல்லாம் வந்து தெரியாத அப்படிங்கிறவங்க ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு இதை மட்டும் சொல்லுங்க. இதை சொல்லிட்டு நீங்க ஒவ்வொரு அருகம்புல்லாக விநாயகர் பெருமானுக்கு ஒரு 9 முறை 11 முறை இப்படி போடுங்க. நீங்க யாரை பார்க்க போறீங்களோ, யாரால உங்களுக்கு காரியம் நடக்கணும் அப்படின்னு இருக்கோ அவங்களோட பேரை சொல்லி அவங்க மூலம் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, இப்ப உதாரணமா உங்களுக்கு தொழில வந்து உங்களுக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் தேவைப்படுது. இப்ப உங்களுடைய நண்பர்கிட்ட இருந்து ஒரு 2 லட்சம் ரூபாய் பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சா அதன் மூலமா உங்க தொழிலை ஆரம்பிக்க முடியும் அப்படின்னா அவங்களோட பெயரை சொல்லி அவங்க மூலமா எனக்கு 2 லட்சம் ரூபாய் பணம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானை வந்து ஒரு நண்பர்கிட்ட சொல்வது போல நீங்க வந்து அவர்கிட்ட இருந்து எனக்கு இந்த பணம் வர வேண்டும் பிள்ளையார் அப்பா, நீ தான் எனக்கு செஞ்சு கொடுக்கணும், இது உன்னாலதான் நடக்கும், நான் நினைச்ச போகக்கூடிய காரியம் வெற்றிகரமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார விநாயகர் பெருமான் கிட்ட சொல்லுங்க. அதற்கு பிறகு நீங்க என்ன பண்ணணும்னா அவருக்கு அர்ச்சனை செஞ்சிருப்பீங்கல்ல 9 முறையோ 11 முறையோ அந்த அருகம்புல்ல வந்து அவருக்கு வைத்து நீங்க பிள்ளையாரோட நாமத்தை சொல்லி வச்சிங்க இல்ல அந்த அருகம்புல்ல வந்து எடுத்துக்கிட்டு அதுல 1 ரூபாய் நாணயத்தை சேர்த்து வச்சுக்கோங்க. நீங்க யாரை பார்க்க போறீங்களோ அவங்கள பார்த்ததும் அவங்க கிட்ட இந்த ஒரு அருகம்புல்லையும் 1 ரூபாய் நாணயத்தையும் விநாயகர் பெருமானோட பிரசாதம் அப்படின்னு சொல்லி கொடுங்க. இப்படி நீங்க கொடுத்துட்டு நீங்க இந்த விஷயத்தை பற்றி பேசுனீங்கன்னா அந்த விஷயம் வெற்றிகரமாக நடக்கும். யாரும் பிரசாதம் வேணாம் அப்படின்னு வந்துட்டு சொல்ல மாட்டாங்க. பிரசாதம் கொடுத்தா வந்துட்டு வாங்கிப்பாங்க, கண்டிப்பா வந்து வாங்கிப்பாங்க. இதன் மூலமா விநாயகர் பெருமானோட அருள் அவங்களுக்கும் கிடைத்து அவங்க மூலியமா உங்களுக்கும் கிடைக்கும். இதை முழு நம்பிக்கையோட விநாயகர் பெருமானை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.